என் அன்பு வணக்கம். இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சுண்டைக்காய் வச்சு தான் நம்ம துவையல் பண்ண போகிறோம். இந்த மாதிரி பச்சை சுண்டைக்காவை நல்லா ரெண்டு ரெண்டாக இடிச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இடிச்சாச்சு. இடிச்சிட்டு கழுவி தனியாக வச்சிடலாம். கேஸ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறமா நார்மல் ஆயில் தான் ஊற்றுறோம் நம்ம. உங்கள்கிட்ட நல்லெண்ணெய் இருந்தால் கூட யூஸ் பண்ணலாம். ஆயில் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக சீரகத்தை போடலாம். சீரகமும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு நான் சின்ன வெங்காயத்தை வச்சுருக்கேன். சின்ன வெங்காயத்தை அதில் போட்டுக்கலாம். ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். அதுக்கப்புறம் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு முழு பூண்டு தான் ஆட் பண்ணியிருக்கோம். ரெண்டு முந்திரியும் ஆட் பண்ணியிருக்கேன். ஆப்ஷன் தான், முந்திரி வேணும்னா யூஸ் பண்ணுங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நறுக்கிய தேங்காய், கடலைப்பருப்பு எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. கோல்டன் கலரில் ஃப்ரை ஆகணும், பச்சை வாடை போகிற அளவுக்கு. அதுக்கப்புறமா பாருங்கள், கொஞ்சம் தனியாக ஆட் பண்ணிக்கிறேன். தனியாக ஆப்ஷன் தான், வேணும்னா யூஸ் பண்ணுங்க, இல்லைன்னா நோ ப்ராப்ளம். ஸோ எல்லாமே நல்லா சேர்ந்து பொரிஞ்சு வரும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக உப்பு தட்டிக்கலாம் இதுக்கப்புறமா. ஸோ எல்லாம் நல்லா வதங்கட்டும். உங்களுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. ஸோ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எங்கள் வீட்டில் எல்லாருமே சாப்பிட்டாங்க. இப்போ பச்சை சுண்டைக்காவையும் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். வதக்கிட்டு உப்பு கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க, ரொம்ப சேர்க்க வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கும்போது இன்னும் டேஸ்ட் வர ஆரம்பிக்கும். அவ்வளோதாங்க, நல்லா வதங்கட்டும். ஸோ கொஞ்சம் பெருங்காயத்தூள் தட்டிக்கலாம், உப்பு கொஞ்சம் தட்டிக்கலாம். எல்லாமே தேவையான அளவு போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு சுண்டைக்காய் இருந்தால் போதும். இந்த மாதிரி சட்னி ரெடி பண்ணிடலாம் சூப்பராக. ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. கொஞ்சம் புளி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துருங்க. வதக்கிட்டு ஆற வச்சிடலாம். நம்ம ஆற வச்சுட்டு அரைச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி இந்த மாதிரி எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பரான நம்மளுடைய துவையல் அரைச்சாச்சுங்க. இப்போ கேஸ் ஆன் பண்ணி அகைன் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். ஒரு பாத்திரம் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெயும் எந்த எண்ணெய் இருக்கோ அந்த எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். நான் ரீஃபண்ட் ஆயில் தான் யூஸ் பண்ணுறேன். ஊற்றிட்டு கொஞ்சமாக கடுகு, சீரகம், உளுந்து இது மூணுமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கருவேப்பிலை ஒரு இலை அப்படியே போட்டுருங்க. காஞ்ச மிளகாய் ரெண்டாக கட் பண்ணி போட்டுருங்க. அவ்வளோதாங்க. இதை எடுத்து நம்ம அந்த துவையல் மேலே ஊற்றிடலாம். ரொம்ப டேஸ்ட்டான நம்மளுடைய சுண்டக்காய் துவையல் தான். சூப்பராக அட்டகாசமாக நல்ல ஒரு எம்மியாக டேஸ்ட்டாக வித்தியாசமான முறையில் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். தோசை, இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். சுடு சுட சாதம் வச்சுட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா கூட டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ரெசிபியில் நான் உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. புதுசாக யாராச்சும் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங் நண்பர்களே. நன்றி.